மாட்டிறைச்சி சாப்பிடாதீங்க. அது எக்காரணத்திற்காக நீங்கள் சாப்பிடக்கூடாது என்பதற்கு மருத்துவ ஆதாரங்கள் இருக்கிறது. அதனால் சாப்பிடாதீர்கள்.
மருத்துவ ரீதியாக கூட நம்ம மாட்டிறைச்சியை தவிர்க்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.
நான் கூட நான் கூட ரொம்ப இதாக இருந்தேன். ஐயா சிவராம இருக்குது மருத்துவர், அசைவ உணவை தயவு செய்து தவிர்க்காதே, கண்ட கண்ட பேர் பேச்சை கட்டு விட்டுறாதீங்கன்றது. ஆடாடா இப்படி ஒருத்தர்
யானைக்கறி வரைக்கும் நம்ம சாப்பிட்ருக்கோம். தமிழர் உணவு என்று ஒரு நூல் இருக்குது. உலக தமிழராட்சி நிறுவனம் போட்ட ஒரு நிறுவனம் போட்ட புத்தகம் இருக்குது. சில பேர் வந்து வெஜிடேரியனாக சாப்பிட்டா தான் அது வந்து பயங்கர புத்திசாலித்தனம் வரும்லாம் சில பேர் பைத்தியக்காரத்தனமாக பேசுகிறாங்க.
நம்ம சாப்பிட வேண்டிய உணவு என்னென்னா, அதிகமான காய்கறிகள் சாப்பிடணும், அதிகமான பழவைகள் சாப்பிடணும்.
விஞ்ஞானிகள் பூச்சிகளை சாப்பிடுவது நன்று, மாடு கன்றுகளை சாப்பிடுவதை விட அது பெட்டர்னு சொல்றாங்க.
உண்மையிலே நோபல் பரிசு வாங்கின தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் மக்கள் வந்து மாட்டிறைச்சி சாப்பிட்டவங்க தான்.
என் தம்பி சிரிக்கிறா சிவா. நம்மளுடைய கோட்பாடு என்ன? கட்சியின் கோட்பாடு என்ன? உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்து நில், கூடி செயல் செய்ய பழகு. நாம் தமிழர், அவ்வளவுதான் நம்முடைய கோட்பாடு. எங்களுக்கு எல்லா வலிமையுமாகவும் எங்கள் தலைவன் இருக்கிறான். ஆன்ம பலமாக, உந்து சக்தியாக, இயக்க சக்தியாக, எல்லாமாகவும் எங்கள் தலைவர் எங்களுக்கு உடன் இருக்கிறார். உறுதியாக போராடி வெல்வோம். தமிழர் நாடும் தமிழர் அதிகாரமும் நில அதிகாரமும் எமக்கு கைவர பெற்றுவிட்டால் நீங்கள் எங்களை இப்படி ஊதாசீனப்படுத்தி புறந்தள்ளி விட்டு நகர்ந்து போக முடியாது. பல லட்சக்கணக்கான மக்களை ஒரு பெரிய திடலில் திரட்டி வைத்து இதே மாவீரர் தினத்தை அரசு பெரும் விழாவாக இந்த சீமான் நடத்துவான். அங்க சோரட்டி ஒட்டாத, அங்க கல்லறை போடாத, அங்க கொடியேத்தாத, இதே காவல்துறை அதிகாரிகளை இதே படத்துக்கு பாதுகாப்பா அப்படி நில்லுங்கன்றுவேன். என் ரத்தம் ஓடுகிற அவன் என் உணர்வின் நிலையிலேயே அவனும் பெருமிதத்தோடும் திமிரோடும் வணக்கம் செலுத்திக் கொண்டு நிற்பான். இது நடக்கும், இது நடக்கும். நான் சொன்னதெல்லாம் நடந்திருக்கு. நீ தண்ணி இல்லாம குடத்தை வச்சுக்கிட்டு தெருவில் திரிவாயின்னு நடந்தது. இந்த மாதிரி ஒரு கொடிய நோய் தொற்று வந்து உலகமே அழி இப்போ சிக்கலை மாட்டும்னு அழிஞ்சுது. நடக்கும், நடக்கும். நான் சொன்னா நடந்துரும். என் தம்பி ஒருத்தன் சொன்னான், ஐயோ இந்த மனுஷன் சொல்லிட்டான்னா நடந்து வேறையில போயிரும் அப்படின்னு. நடந்துரும். எங்க ஐயா முத்துராமலிங்கத்தேவர் வந்து பாலை விற்கிற மாதிரி ஒரு நாள் தண்ணீர் விற்கிறாங்க விற்பாங்க அப்படின்னு சொன்னபோது எல்லாம் சிரிச்சிருப்பாங்க. நடந்துச்சு. புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல மனிதர்கள் வீடு கட்டி வாழ்வார்கள் நடந்துட்டு. விளைநிலங்களை கூறு போட்டியவர்கள் விற்பார்கள், நடந்துருச்சு. கால கணிப்பு, அப்படி ஒரு கணிப்பு தான் இது, நடக்கும். இத்தனாயிரக்கணக்கான மாவீரர்கள் என் மொழி செத்துவிடக்கூடாது, என் இனம் செத்துவிடக்கூடாது என்று தங்கள் உயிரை கொடையாக கொடுத்த அந்த மாவீரர்களின் மூச்சுக்காற்றை நாங்கள் சுவாசித்துக் கொண்டு வாழ்வது உண்மை என்றால் இதை நடக்கும், நடத்தி காட்டும்.
ஒரு எளிய மகன் என்னால் இயன்ற அளவிற்கு இந்த உணர்வை உங்களுக்கு கடத்தி இருக்கிறேன், அதை சரியாக செய்திருக்கிறேன் என்று நான் நம்புகிறேன். தலைவரிடத்திலே அண்ணா நான் திரும்பி போகலை என்று அடம் பிடிக்கிறேன். திரும்பி நான் போகலை நாட்டுக்கு, இப்போ எனக்கு ஒன்றும் பெருசா இல்லை, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டோம், இனிமே என்ன போகிறது, நான் அண்ணன் உங்கள் கூடவே இருந்துடுறேன். அப்படியே எல்லாரையும் பார்க்குறாரு, என்னையும் பார்க்குறாரு. ம், இங்கேருந்து என்ன செய்ய போறீர்கள்? அண்ணா நான் நான் இங்கேயே இருக்கிறேன், நான் நான் இங்கே போய் இப்போ இங்கேருந்து நீங்கள் என்ன செய்வீங்களோ அதை செய்கிறதுக்கு பாருங்கள், அன்னையை சுற்றி எத்தனை பேர் இருக்காங்க பாருங்கள். ஆனால் நீங்கள் அங்கே போய் என்ன செய்வீங்களோ அதை செய்கிறதுக்கு இங்கே யாரும் இல்லை பார்த்தீங்களா? அதனால் நீங்கள் அங்கே போங்க, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கே தெரிய வந்துருங்கிறது. வந்தேன் தெரிஞ்சிருச்சு, செய்கிறேன். முருகன் என் இன இறைவன், குறிஞ்சி நில தலைவன், தமிழின இறைவன் என்று நான் ஒரு முருகன் படத்தை வரைஞ்சி நிறுவிட்டேன். இனி முருகன்னாவே நாங்க கொண்டு வந்த படம் தான் இருக்கும். இப்ப யாரும் கருணாநிதி தமிழின தலைவர்லாம் சொல்றது இல்லையே. அது சொல்ல சொல்ல பார்ப்போம். கட்சிக்கு வேணா தலைவன் சொல்லிட்டு பேசாம இருக்கணும், இனத்தின் தலைவன் எவனும் சொல்லிட்டு அலையக்கூடாது. தலைவன்னா பெத்த பிள்ளைக்கெல்லாம் பதவி கேட்டு அலைவன் நல்ல தலைவன். நான் ஒட்டுற போஸ்ட் வைக்கிற பதவியெல்லாம் கிழிச்சு போட்டு போயிட்டு இருக்கான். என் தம்பி வந்து கதறான், அண்ணன் அண்ணன் படத்தை போட்டாலே முடக்குறாங்கண்ணே, அண்ணன் படத்தை போட்டாலே யூடியூப்ல அப்படியே முடக்குறாங்கண்ணே முடக்குறாங்கண்ணே. கொஞ்ச நாள் முடக்கு, நீ மடக்கியும் ஒடுக்கியும் வைக்க நான் குடையல்ல ராஜா, மானத்தமிழர் படை என்பதை நீ மறந்து விடக்கூடாது. பார்த்துக்கிட்டு இருந்த அஞ்சாண்டு என்ன ஆட்டம் அந்த பையாடுறான்னு பாரு எல்லாம் சொல்லுவான். என்னையா அடங்க மாட்டானைய, என்னையே நீ தவிர்க்கலாம், என்னையே நீ மறைக்கலாம், நான் இந்த நிலத்தில் முன்வைத்த அரசியலை எவனும் தவிர்க்க முடியாது, எவனும் மறைக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. சுற்றுச்சூழலுக்கு ஒரு அடி. திடீர் தின்னு வேலை எடுக்கிறாங்க, வாழை எடுக்கிறாங்க. நான் இனிமேல் சூலாயத்தை எடுத்துட்டு கொஞ்ச நாள் சுத்தலான்னு இல்லை, எங்கள் ஐயனார் அருவாளை தூக்கிட்டு, பெரிய அருவாளை தூக்கிட்டு நம்ம கிளம்பலாம்ல, அது எல்லாரும் கிளம்புவாங்க. துணிவோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. நமக்கான காலத்தை நாமே உருவாக்குவோம். நம் காலத்தை உருவாக்கிய தலைவனின் பிள்ளைகள் நாம். கயிறு நிலையில நம்ம விட்டுட்டு நம்ம தலைவன் நம்மளை விட்டு போகல, நமக்கு எல்லாம் கற்பிச்சு கொடுத்து தம்பி இருக்காரு. அவர் நீட்டிய விரல் நீட்டிய திசையில் பாய்வோம், விடுதலை நமக்கு உறுதியா இருக்கு, கவலையே படாத. நீ ஒண்ணு வேணாம், இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நாற்காலியில நம்ம ஏறி அமர்ந்துருவோம். சிங்கள நிம்மதியா தூங்கிட்டான்னா அப்புறம் ஜெயலலிதாவை கைது பண்ணி இந்த அக்ரஹார சிறையில் வச்சிடறாங்க. அப்போ கர்நாடகாலாம் அந்த அம்மா அந்த காவிரி நதி நீருக்காக உறுதியாக ஒரு தீர்மானம் போட்டதில் அவன் லட்டு கொடுக்குறான். சிங்களம் போர் குற்றவாளின்னு ராஜபக்சே சொன்னதுக்கு அவனும் லட்டு கொடுக்குறான். அப்போ எதிர்கட்சி தலைவர் ஒருத்தன் சொல்கிறான், ஜெயலலிதா குரல் மௌனமாயிருச்சுன்ட்டு சந்தோஷப்படாதேடா, ஒருத்தன் வந்துக்கிட்டு இருக்கான்டா, பேராபத்தான ஒருத்தன் வந்துக்கிட்டு இருக்கான்டா, அவன் கையில் மட்டும் அதிகாரம் போச்சுன்னா உங்கள் நிலைமையை நினைச்சு பாருங்கன்றான். அது யாரு? நான் தான். அதெல்லாம் கனவுல விடு, சொல்ற வேலையை செய்யி. இருபத்தி ஒன்று தேர்தல் நமக்கு போர்க்களம், இறங்கி அடிப்போம், இறங்கி அடிப்போம், அவ்வளோதானே. உனக்கு நடுக்கமா இருக்கா, பயமா இருக்கா? ஒரு மந்திரம் வேண்டாம், முருகா முருகான்னு சொல்லு. அதை பிஜேபிக்காரன்னு சொல்றானா விடு. ரொம்ப சோர்வா இருக்கியா, அரை கிலோ கால் கிலோ மாட்டுக்கறி வாங்கி அடி. ஐயா சிவராம இருக்காரு மருத்துவர், அசைவ உணவை தயவு செய்து தவிர்க்காதே, கண்ட கண்ட பேர் பேச்சை கட்டு விட்டுறாதீங்கன்றது. ஆடாடா, இப்படி ஒருத்தரை இப்படி ஒருத்தரை தான் தேடிட்டு இருந்தேன் என் பொண்டாட்டி. ஆ, இவர் தாங்க நம்ம டாக்டர், இவர் தாங்க அசைவ உணவு துறை. பாய்த்துக்கிறப்பு உலகில் பூரா அறிவாளி நோபல் பரிசு முறை பூரா கறி தின்னவன் தான். ஒலிம்பிக்கில் ஓடி கூடி தங்க தங்கத்தை வெல்றவெல்லாம் கறி தின்னவன், குறிப்பாக மாட்டுக்கறி தின்னவன். தயவு செய்து சாப்பிடு. ஒன்றும் முடியல அரை கிலோ மாட்டுக்கறி, கராத்தேக்கு போகிறது இல்லை ஜிம்மு, நல்லா டம்பிள்ஸ் எடுத்து ஆம்ஸ் கிம்ஸ்லாம் டைட் பண்ணிக்கிட்டு அப்படியே தூக்கிட்டு தெரிய வேண்டியதுதான். என்ன இருக்கு? நம்ம சொந்தக்காரன் வாக்கியா வரப்புல வரப்போட்டிக்கிட்டு காடு வெட்டிட்டு இருப்பான். நமக்கு இங்கே சென்னையில் ஒன்றும் இல்லை. ஜிம்முக்கு போவோம், ட்ராக் சூட்டை போட்டு ஓடுவோம், பத்து கிலோமீட்ரு சைக்கிள் ஓட்டுவோம், போவோம். நான்லாம் அண்ணன் உனக்கு சொல்கிறேங்கல்ல, எங்கள் மாஸ்டர்னு இருக்கார், கராத்தே வகுப்பு என்னடா பண்ணுறதுன்னு ஆறு மணிக்கு ஆரம்பிப்பார், பன்னெண்டரை வரைக்கும் பயிற்சி மதியம் அந்த இதுக்கு பிளாக் பெல்ட்டு தேர்ட் அன் வரைக்கும் பாடம் ஒப்பிக்கணும். சோர்ந்து வரும். யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், ஒன்றும் முடியல, நம்ம சோர்வாக இருக்கேன்னு. நாளைக்கு வகுப்புனா இன்னைக்கு என்ன பண்ணுவேன் தெரியுமில்ல, ராத்திரி மதியத்துலேருந்து மாட்டுக்கறி ஆரம்பிப்பேன். ரெண்டு கிலோ வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு படுத்துருவோம். காலையிலேருந்து ட்ராக் சூட்டை போட்டுனோன்னா எங்கள் மாஸ்டர் டயர்டாகிடுவார். மாஸ்டர் மாஸ்டர் ஓஸ் மாஸ்டர், அடுத்த மாஸ்டர் ஆ ஓ கேட்டா ஒன் கேட்டார். அப்படியே வந்துட்டு பன்னெண்டு மணி குளிச்சுட்டு பேண்ட் சட்டை ஜீன்ஸ் கீன்ஸை போட்டு சட்டை மட்டும் வெளியில் போனவொடனே எவனாவது என்னடா வராங்க. ஏய், இந்த எங்க அண்ணன் எங்க அண்ணன் கேளுங்க, தினம் ஏவிஎம் வாசல சண்டை. இந்த சீமானை எங்க மூத்தோர் சொல்ற மாதிரி இந்த சீமானை மறந்துருங்க, பழைய சீமான் பெருரவடி. கேடுகட்ட இந்த வேலையை செய்ய இந்த ஜனநாயகத்துக்கு வந்த பிறகு கோழை ஆயிட்டேன். எவனோ எழுதுறான், எது எதையோ பேசுறான், என்ன செஞ்சுருவாங்கிற திமிரில் பழைய ஆளாக இருந்த வண்டி எடுப்பா. வீடு எங்க பாருங்க, அப்புறம் அப்புறம் பார்க்கணும். இல்லை குளிர் விட்டு போச்சு எல்லா பயலுங்க. நல்லா சாப்பிட்டு உடம்பை ஏற்றிக்கிட்டு முறுக்கேறிய வீர பரம்பரையாக இருக்கணும். சும்மா நோஞ்சா மாதிரி கத்தரிக்காய் வெண்டைக்காய் சொரக்காய் பூசணிக்காய் தின்னுட்டு சை. ஏய், மய மாவீரனே சாப்பிட மாட்டேறான். அவனுக்கு ஏதாவது கோழிச்சாறு அது இந்த கறி எலும்பு சாறு போட்டால் தான் சாப்பிட்றான். இல்லைன்னா அவங்க அம்மா வந்து திருப்பிக்க. ஏங்க என்னம்மா ஏம்மா என்னம்மா பருப்பங்க நெய் விட்டு கொடுக்குறாங்க வேணான்றாங்க. அவனுக்கு ஏதாவது எலும்பு எலும்பு போடுப்பான். நல்லா இரு, உடம்ப முறுக்கேத்தே. என்னடா உங்க கொள்கையும்பா, இதான் கொள்கை. உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்து நில், கூடி செயல் செய்ய பழகு. இதாங்க எங்க கட்சி கொள்கை. முடிஞ்சு. ரொம்ப பேசுவான், என்னங்க யாரும் வரலாம், யாரும் வரலாம், வாழலாம், நாங்க தான் ஆளுவோம். எல்லாரும் ஒன்னா நிற்போம், நாங்க தான் கொஞ்சம் முன்னால் நிற்போம். வாருங்கள் எல்லோரும் எங்கள் தாய் நிலத்தில் கூடி வாழுவோம். ஆனால் எங்கள் தாய் நிலத்தை எப்போதும் நாங்கள் தான் ஆளுவோம். That's all your honor. இதுதான் எங்க கொள்கை. இஷ்டம் இருந்தா கூட வா, இல்லைன்னா அங்கிட்டு போ, குறுக்க மட்டும் வராத. அப்புறம் சின்ன பிள்ளைங்க ஓரமாக போய் விளையாடுங்கப்பா. அது சார் அடி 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 பட்டுறப்ப அங்கிட்டு போப்பா.